Welcome to Jesus God Palace in the name of Jesus.
யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 14 முதல் 26 வசனங்கள். வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டு மயிரினால் நெய்த 11 மூடுதிரைகளையும் பண்ணினான். ஒவ்வொரு மூடுதிரை 30 முழ நீளமும் 4 முழ அகலவுமாய் இருந்தது. 11 மூடுதிரைகளும் ஒரே அளவாய் இருந்தது. 5 மூடுதிரைகளை ஒன்றாகவும் மற்ற 6 மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைத்து இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் 50 காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் 50 காதுகளையும் உண்டாக்கி கூடாரத்தை ஒன்றாய் இணைத்து விட்ட 50 வெண்கல கொக்கிகளையும் உண்டாக்கினான். சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்துக்கு ஒரு மூடியையும் அதன் மேல் போட தகசு தோலினால் ஒரு மூடியை உண்டு பண்ணினான். வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்திம் மரத்தால் செய்தான். ஒவ்வொரு பலகையும் 10 முழ நீளமும் 1.5 முழ அகலவுமாய் இருந்தது. ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றுக்கொன்று சம தூரமான 2 கலந்துகள் இருந்தது. வாசஸ்தலத்தின் பலகைகள் எல்லாம் இப்படியே செய்தான். வாசஸ்தலத்திற்காக செய்யப்பட்ட பலகைகளில் தெற்கே தென் திசைக்கு 20 பலகைகளை உண்டாக்கி அந்த 20 பலகைகளின் கீழே வைக்கும் 40 வெள்ளி பாதங்களையும் உண்டு பண்ணினான். ஒரு பலகையின் கீழ் அதன் 2 கழுந்துகளும் 2 பாதங்களையும் மற்ற பலகையின் கீழ் அதன் 2 கழுந்துகளுக்கும் 2 பாதங்களையும் பண்ணி வைத்து வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்தில் 20 பலகைகளையும் அவைகளுக்கு 40 வெள்ளி பாதங்களையும் செய்தான். ஒரு பலகையின் கீழ் 2 பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் 2 பாதங்களும் செய்தான். இப்போது அந்த வாசஸ்தலம் அங்கே உருவாக்கப்பட்டது. எப்படி? 10 மூடுதிரைகளால் உருவாக்கப்பட்டது. 10 அஞ்சஞ்சாக இணைக்கப்பட்டது. அந்த வாசஸ்தல மூடுதிரைகளுக்காக என்ன எதனால் செய்யப்பட்டது என்றால், மூடுதிரைனா என்னவா? நாம இந்த காலத்துல நம்ம ஆலயம் கட்டு பணிகள் எப்படி கட்டிட இது கட்டுமான பணி, அந்த இது கற்கள், செங்கல், சாந்து இப்படிப்பட்ட இதெல்லாம் வைத்து இரும்பு பொருட்களாலும் இப்படியாக செய்கிறார்கள். அப்போது வந்து அங்கே அவர்கள் கூடாரம் போல போடுகிறார்கள் அந்த மூடுதிரைகள். அந்த வாசஸ்தலம் உருவாக்குவதற்காக செய்யப்பட்டது என்ன என்றால், பஞ்சு நூல், இளநூல், இள நீல நூல், ரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், வினோத நெசவு வேலையாகி கேருபீன்கள், இப்படி இது அந்த அந்த இந்த மூடுதிரைகளை செய்து ஒரு திரை, அந்த இதை 10 திரைகள் செய்து அதை 10 இணைக்கப்பட்டது. ஒன்று 5 ஐந்தாக இணைத்து 2 5 மூடுதிரைகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு ஒரு வாசஸ்தலமாக உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு மூடுதிரையிலும் கேருபீன் பொறிக்கப்பட்டது என்று நாம பார்த்திருக்கிறோம். கேருபீன் எதற்காக பொறிக்கப்பட்டது இதுக்கு முன்பாக நாம பார்த்திருக்கிறோம். கேருபீன் சேராபீன்கள் தேவனை எப்போதும் துதித்துக் கொண்டிருக்கிற ஜீவன்கள். அப்ப அங்கே அதை அடையாளமாக அங்கே பொறிப்பதற்காக எப்போதும் அவர்கள் பார்க்கும் போது அந்த இது அந்த அந்த வாசஸ்தலத்தைக்குள் அவர்கள் கடந்து செல்லும் போதே அது அடையாளமாக கேருபீனை பார்த்ததுமே அவர்களுக்கு என்ன எண்ணம் வர வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வர வேண்டும். அதற்காக தான் கேருபீன்கள் பொறிக்கப்பட்டது என்று நாம இதற்கு முன்பாக பார்த்திருக்கிறோம். அது ஒரு அடையாளத்திற்காக ஒவ்வொரு மூடுதிரையிலும் ஒவ்வொரு கேருபீன்கள் அங்கே பொறிக்க அந்த இது நெசவு வேலையாக செய்ய வேண்டும் என்று செய்யப்படுகிறது. இப்போது வாசஸ்தலம் உருவாக்கப்படுது. இப்போது கூடாரம் மேலே போட வேண்டும். அதற்கு கூடாரத்துக்காக எப்படின்னா அது 30 முழ நீளமும் 4 முழ அகலமும் அப்படியாக 11 மூடுதிரைகள். அதுவும் எதனால்? ஆட்டு மயிரால் செய்யப்பட்டது. ஆட்டு மயிரினால் நெய்த 11 மூடுதிரைகள். அப்ப மேலே கூடாரம் போடுவதற்கு ஆட்டு மயிரினால் செய்யப்பட்டதாக. அப்ப அந்த மூடுதிரை எப்படி என்ன என்ன என்று இப்ப புரிந்தது. நாம இதுக்கு முன்னே வேற ஏதோ ஒன்று நினைத்திருப்போம். மூடுதிரைனா என்ன என்று தெரியாமல் இருந்திருப்போம். மூடுதிரை என்றால் அவர் அந்த பொருட்களால் நெய்தார். ஒரு திரையாக, திரை சீலை போல அது திரையாக நெய்கிறார்கள். இப்போது 11 மூடுதிரைகள் எப்படி மேலே அதை கூடாரம் போடுவதற்காக அங்கே செய்யப்படுகிறது. இப்படியாக ஒரு வாசஸ்தலம் அங்கே உருவாக்கப்படுகிறது. எதற்காக? தேவனை அவர்கள் தொழுது கொள்வதற்காக, தேவனை ஆராதிப்பதற்காக. தேவன் காண்பித்த அந்த இடத்தில் அவர்கள் அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதுவும் அந்த மக்களுடைய காணிக்கைகளை வைத்துதான் அதை அங்கே செய்யப்படுகிறது. அப்ப ஒரு ஒரு அந்த வாசஸ்தலம் என்பது அது தேவனுக்குரியது. தேவன் உலாவுகிற இடத்தை தான் வாசஸ்தலம் என்று சொல்கிறோம். இப்ப ஒரு ஆலயம் என்றாலும் அது தேவன் உலாவுவதற்காக எல்லாரும் கூடி வரும்போது அங்கே தேவன் உலாவுகிறார். இப்ப எத்தனையோ ஆலயங்களை நாம இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் பாழடைந்த ஆலயங்களாக இருக்கிறது. சிலர் வந்து எங்களுக்கு தேவனை ஆராதிப்பதற்கு ஆலயம் இல்லை என்று சிலர் எத்தனையோ பேர் சில இது வனாந்திரங்களிலும் காடுகளிலும் சென்று தேவனை ஆராதிக்கிறார்கள். இன்னைக்கு அநேக வாசஸ்தலங்கள், அதாவது ஆலயங்கள் தேவனுக்காக மக்கள் வந்து ஆராதிப்பதற்காக, தேவனை தொழுது கொள்வதற்காக இன்னைக்கு கட்டப்பட்ட அநேக ஆலயங்கள் பாழடைந்து போயிருக்கிறது. நான் கூட ஒரு இடத்துல நான் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கும் போது அங்கே வந்து ஒரு ஆலயம், நாங்க தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆலயம் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் அது அதை சுற்றிலும் முட்காடாக இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு நொந்து போயிருக்குது. தேவனை ஆராதிப்பதற்காக ஜனங்கள் வந்து தேவனை ஆராதிப்பதற்காக கட்டப்பட்ட இந்த ஆலயம் இன்றைக்கு முட்காடாக இருக்கிறது. முட்கள் பூச்சிகளாக, முட்புதர்களாக இருந்தது. எதை அவர்கள் சுயநலத்துக்காக அந்த ஆலயங்களை கட்டி போட்டிருந்தார்கள். அதை கட்டினவர்கள் எதற்காக? ஒரு போதகரை வைத்து அவர்களுக்கு சம்பளம், மாத சம்பளம், அந்த ஊழியம் வளரும் இடம் அந்த யாரு பொறுப்புடையவர்களோ அவர்கள் தான் அவர்களுக்கு அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருடைய பணிக்காக வரும்போது, அந்த குறைந்த ஜனங்கள் வரும்போது அங்கே காணிக்கைகள் அவர்கள் குடும்பம் நடத்துவதற்கு தேவையானதாக போதுமானதாக இருக்காது. அந்த சூழ்நிலையில யாரு பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அந்த உதவி செய்வதற்கு அவர்களுக்கு தயாராக இல்லை. யாரு இதுக்கு பொறுப்புடன் இருக்கிறவர்கள்? அவர்கள் அந்த ஆலயத்தை கட்டினதே, நான் அந்த பார்த்த அந்த ஆலயம் அவர்கள் சொந்த பணத்தில் கட்டவில்லை, காணிக்கை பணத்திலும் கட்டவில்லை. வெளிநாட்டிலிருந்து அவர்களுக்கு கட்டுவதற்கு நிதியுதவி கொடுத்துதான் அந்த ஆலயத்தை கட்டினார்கள். அப்படி வெளிநாட்டிலிருந்து நிதி உதவி பெற்று அவர்கள் எவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த நிதி உதவியை இவர்களுக்கு ஆலயம் கட்டுவதற்காக கொடுத்திருப்பார்கள். எல்லாவற்றிற்காகவும் அவர்கள் நிறைய கொடுத்திருப்பார்கள். ஆனால் அவர்களும் தங்களுடைய சுய தேவைகளுக்காகவும் சுய காரியங்களுக்காகவும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்துல ஒரு போதகரை, ஒரு சரியான போதகரை வைத்து அங்கே வழி நடத்த அவர்களால் முடியவில்லை. அது பாழடைந்து போயிருந்தது. அதை பார்க்கும் போது இவ்வளவு நிதியுதவி வாங்கி இந்த ஆலயம் எதற்காக கட்டினார்கள் என்ற மனவேதனை உட்பட்டு போனேன். நானே அதை அந்த முட்களை எல்லாம் வெட்டி அங்கே சுத்தப்படுத்தின நாட்கள் உண்டு. நாங்க இருக்கும் வரை அடுத்து அந்த ஆலயத்தை நான் தான் கவனித்துக் கொண்டிருந்தேன். ஏன் ஆண்டவர் மீது நமக்கு ஒரு பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயம் இப்படி பாழடைந்து போனதே என்று நான் மனஸ்தாபப்பட்டேன், மனம் நொந்து போனேன். நானே தான் அந்த முட்களை எல்லாம் வெட்டி அந்த சுத்தப்படுத்தி இருக்கிறேன். அப்ப நீங்கள் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், ஆண்டவருடைய ஆலயம் எப்போதும் எப்படியாக இருக்கிறதும் பாழடைந்து போயிருக்க கூடாது. அது தேவனால் ஒரு நிர்ணயிக்கப்படுகிறது. தேவன் ஒரு இடத்தில் வாசம் பண்ண வேண்டும் என்று, இந்த ஜனங்கள் வந்து இந்த இடத்தில் ஆராதிக்க வேண்டும் என்று தேவன் அந்த இடத்தை ஆயத்த பண்ணி கொடுக்கும் போது அந்த பணி வேலிகளை அந்த ஜனங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சுய தேவைகளுக்காக, சுய நலத்துக்காக அவர்கள் அதை செய்யும் போது அது தேவனுடைய பார்வையில் கணக்குள்ளதாக இருக்கும். அவர்களுடைய சந்ததிகள் நாளைக்கு வெட்கப்பட்டு போகும்படியாகத்தான் அந்த காரியங்கள் இருக்கும். அவர்கள் இன்றைக்கு அதை செய்கிறார்கள். அந்த அவர்கள் ஒரு போதகரை வைத்து, இல்லைன்னா அவர்களே வந்து அந்த ஆராதனைக்குரிய காரியங்களை பார்த்திருக்க வேண்டும். இப்ப போதகரை வைக்கவில்லை என்றால் அவர்களே வந்து வாரா வாரம் அந்த ஜனங்களை கூட்டி சேர்த்து அந்த ஆலய பாழடைந்து போகாதவாறு வழி நடந்திருக்க வேண்டும். ஆனால் அது பாழடைந்து போனதாகத்தான் இருந்தது. அது நம்முடைய மற்றவர்கள் பார்க்கும் போது அது வேதனைக்குரியதாக இருக்கும். அப்படியாக இப்படிப்பட்ட இடங்கள் பாழடைந்து போன ஆலயங்கள் இனி எழும்ப வேண்டும். தேவனுடைய ஜனங்கள் அங்கே போய் இது பண்ண வேண்டும். அதற்காக நாம் இன்றைக்கு ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் வந்து தன்னைத்தானே சோதித்தறிந்த ஜெபத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். எல்லாரும் காலையிலிருந்து இந்நேரம் வரை தேவனுக்கு நாம் எப்படியாக முதலிடம் கொடுத்தோம், தேவனுடைய காரியங்களில் நாம் எப்படியாக இருந்தோம், நாம் எப்படி எந்த அளவுக்கு தேவனுக்காக நாம பிரயாசப்படுகிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் உடையவராக இருப்பார். ஆகையால் நாம் எப்போதும் தேவனுடைய காரியங்களில் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருப்போம். நாம் இன்றைக்கு எப்படியாக நாம் தேவனிடம் நன்மையை பெற்றுக் கொள்கிறோம் மட்டுமே அன்றி தேவனுக்கு நாம் என்ன செய்தோம் என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுதான் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறது. ஆகையால் நம்மால் முடிஞ்சதை நாம் தேவனுக்கு நாம் தேவனை கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். முடிந்த அளவு நாம் தேவனுக்கு கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாம் எந்த அளவுக்கு தேவனை கனம் பண்ணினோம் என்று ஆராய்ந்து பார்ப்போமாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்போதும் எந்த இடத்தில் நாம் குறைவுள்ளவர்களாக இருந்தோமோ அந்த இடத்தை நாம் நிவர்த்தி செய்ய நாம் பிரயாசப்பட வேண்டும். அடுத்ததாக கல்வாரி சிலுவைக்கு நேராக நம்மை திசை திருப்போம். கல்வாரி சிலுவைக்கு நேராக அவருடைய இரத்தத்தால் பரிசுத்தமாக்கப்படுவீர்களாக. நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாக்கப்படுவதாக, நம்முடைய ஆவி ஆத்ம சரீரம் பரிசுத்தமாக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, பலனடையும்படி பரிசுத்தமாக்கப்படுவதாக, வியாதிகள் நீங்கும்படியாக பரிசுத்தமாக்கப்படுவதாக. பாவங்கள் நிமித்தம் சாபங்கள் நிமித்தம் நம்முடைய சரீரங்கள் வியாதிக்கு உட்பட்டு போயிருக்கலாம். நம்முடைய கல்வாரி ரத்தத்தால் பரிசுத்தமாக்கப்படும் போது எல்லாம் நீங்கி போகும். நம்முடைய குடும்பங்கள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அவருடைய வருகையில் கடந்து செல்வதற்காக நம்முடைய குடும்பங்கள் அவருடைய பரிசுத்த ரத்தத்தால் மட்டுமே பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போது தேவைகளுக்காக ஜெபம் பண்ணலாம். எல்லாரும் அவங்க அவங்க தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இப்போது மேல இருக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கு நீர் பதிலை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஒவ்வொரு விண்ணப்பங்கள்
திருமணத்துக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
திருமண
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நல்ல ஏற்ற துணைகளை நீர் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வரும்படி ஒரு வழிவாசல்களை நீர் திறந்து கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை உமது கரத்தில் கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகள் மாய உலகில் சிக்கி தவிக்காதவாறு ஆண்டவரே, இன்றைக்குள்ள பொல்லாத காலத்தில் அநேக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே மாய வலைக்குள் சிக்கி தவித்து தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போகிறார்கள்.
பிள்ளைகளை கற்றுக்கொண்ட காலத்தில் அநேக வாலிப
ஆண்டவரே, அப்படியாக பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் மாய உலகில் விழுந்து போய் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில் அற்பத்தில் முடித்து போகாதவாறு ஆண்டவரே அவர்கள் நித்திய ஜீவ பாதைக்கு நேராக அவர்களை திசை திருப்புவீராக. சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அடுத்த கட்ட படிப்புக்கான ஆண்டவரே அவர்களுடைய என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட படிப்புகள் படிக்க வேண்டும் என்கிற ஆலோசனைகளை நீர் கொடுப்பீராக. அவர்களுக்கு ஒரு ஞானத்தின் ஆவியால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். குடி பழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிறவர்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம். அவர்களை மீட்டுக் கொள்ளும். அந்த அடிமை பழக்கத்திலிருந்து அவர்களை மீண்டு கொண்டு வருவீராக. அதே போல ஆண்டவரே கஞ்சா பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு இப்படியாக பலவிதமான பழக்கங்களுக்கு அடிமைத்தனத்தில் வீழ்ந்து போன அந்த பாவ பழக்கங்கள் எல்லாத்திலிருந்து அவர்களை அடிமையாகி அந்த பாவ பழக்க சாப பழக்கங்கள் எல்லாவற்றிலிருந்து மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
எல்லாத்தையும் அடிமையாய் வழக்கு
அவர்களுக்கென்று ஒரு ஜீவன், நித்திய ஜீவனை நீர் கொடுப்பீராக. அவர்களுக்குள் மனமாற்றத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல பிரிந்து போன குடும்பங்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம். அந்த குடும்பங்களை நீர் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்கள் ஒன்று சேரும்படியாக ஒரு அன்பின் ஐக்கியத்தை அங்கே உருவாக்குவீராக. மேலும் தொலை தூரங்களில் இருக்கிறவர்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம். அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்களுடைய வேலையில் இருக்கிறவர்களை எல்லாரையும் உமது கரத்தில் கொடுக்கிறோம். ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிங்க. குடும்பங்களை பொருளாதார ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவரே, குடும்பங்களில் ஆண்டவரே உம்முடைய நன்மைகளால் முடிசூட்டுவீராக. வருஷத்தை உம்முடைய நன்மைகளால் முடிசூட்டுவீர் நீர். அப்படியாக ஆண்டவரே இந்த வேத வசனத்தின்படி குடும்பங்களை உம்முடைய நன்மைகளால் அவர்களை திருப்திப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. எல்லாவற்றையும் ஆண்டவரே இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாருக்கும் பதிலை கொடுங்க. வியாதிக்காக ஜெபிக்கலாம். வியாதி உள்ள இடங்களை கை வைத்து ஜெபம் பண்ணுங்க ஆண்டவரே. இப்போது வியாதி உள்ள இடங்களில் கை வைத்து ஜெபிக்கிற இடங்களில் ஒரு விடுதலையை நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு சுகத்தை கட்டளையிடுங்க. பலவீனத்தில் பூர்ணப்படுத்துகிற தேவன் நீர் ஆண்டவரே. உமது வல்லமை பாய்ந்து செல்லட்டும். ஒரு முழு விடுதலையை நீர் கட்டளையிடுங்க. குடும்பங்களை எல்லாம் உமது கருத்தில் கொடுக்கிறோம். இரவும் பகலும் உமது பிரசன்னமும் கிருபை சமாதானமும் யாவரோடும் இருப்பதாக. வழி நடத்தும் பாதுகாத்துக் கொள்ளும் ஒவ்வொரு நேரமும் இரவும் பகலும் இந்த பொல்லாத காலத்தில் கடந்து செல்கிற யாவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கரங்களில் ஏந்தி வழி நடத்துவீராக. ஒவ்வொருவரையும் நித்திய ஜீவ பாதைக்கு நேராக வழி நடத்துவீராக. எல்லாவற்றையும் பொறுப்படுத்த நடத்தும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நாம் யாவரும் சேர்ந்தே சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருக்கு நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை சகல.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.
Amen.